வணக்கம், வாழ்க வளமுடன். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்க போகுது. இந்த திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நடக்க போகும் சனி பெயர்ச்சியுடைய பலன் கும்பராசிக்கு பொதுவாக எப்படி இருக்கும்? இப்ப கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு போற சனி பகவான் கும்பராசியிலிருந்து தான் மீனத்துக்கு போறார். அப்போ இந்த கும்பராசியுடைய அனுபவங்கள் இனி அடுத்த இரண்டரை வருட காலங்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அப்போ இந்த கும்பராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பதினொன்னாம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது மூணு ஏழு பத்தாக கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஆஹ் எட்டாம் இடத்தையும் பதினொன்னாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அஞ்சுங்கிறது நமக்கு பூர்வ புண்ணியம், பித்ருக்கள், அதே மாதிரி காதல் திருமணம், திடீர் திருமணம், ஆஹ் நிலையான வருமானம், அதிர்ஷ்டம், இதையெல்லாம் சொல்லக்கூடியது. எட்டுங்கிறது அதே மாதிரி மாங்கல்ய பாதிப்பு, மாங்கல்யத்தால் மாங்கல்யம், திடீர் மாங்கல்யம், திடீர் பாக்கியம், திடீர் அவமானம், திடீர் செயல்பாடுகள், திடீர்னு இடமாற்றம், ஊர் மாற்றம், பெயர் மாற்றம், தொழில் மாற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. பதினொன்னுங்கிறது அதிக லாபம், மூத்தவர்களால் நமக்கு சில நன்மைகளும் பிரச்சனைகளையும் அதீத லாபத்தையும் ஒருவரை சார்ந்து தொழில் லாபங்கள் சம்பாதிக்கிறதையும் சொல்லக்கூடியது. அப்போ இந்த மாதிரி இடத்தை தான் பார்வையிடுறார். எங்க போய்? மீனராசியில் இருந்து கும்பராசிக்கு இந்த இடத்தை எல்லாம் பார்வையிடுறார். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பொதுவா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாமே திடீர் திடீர்னு குடும்பம், குடும்பத்துல குழப்பங்கள் உண்டாகி தெளிவு வரக்கூடிய சூழ்நிலை வரும். புது உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். ஆஹ் கடன் அப்படிங்கிற அமைப்பால நமக்கு நெருக்கடிகள் வரும். கடன்கிறதுனால நெருக்கடி வரும். இந்த அஞ்சு எட்டு சம்பந்தம் வர்றதுனால திடீர் உறவுகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். திடீர்னு ஒரு உறவு வந்துட்டு இதை இதுல போட்டு அதுல பணம் எடுத்துடலாம், இவ்வளவு பணம் வரவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை போட்டு பணம் எடுக்கலாங்கிற மாதிரி ஐடியாவெல்லாம் கொடுத்து உங்களை கொண்டு போய் சிக்கல்ல சிக்க வச்சிருவாங்க. புது உறவுகளுக்கு உண்டான வருகைகள் இருக்கு. அதாவது இரண்டாம் திருமணம், மறுமணம், இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டரை வருட காலங்கள்ல இரண்டாம் திருமணம், மறுமணம், வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனை விட்டு விலகியவர்களுக்கு, இப்ப கோர்ட்டு வழக்கு கேஸ் நடக்கிற தம்பதிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு புது வழிகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி வெளியூர் சென்று வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு வரும். வெளியூர் சென்று வெளிநாடு சென்று இடமாற்றம், தொழில் மாற்றம், ப்ரமோஷன் மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அப்போ படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விவசாயத்தில் கொஞ்சம் வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விவசாய கடன்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திற்காக வாங்கப்பட்ட அதீத வட்டிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கந்து வட்டிக்கு வாங்குறது அதீத வட்டிக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும். குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சைக்கு உண்டான வாய்ப்பு வரும். ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்து கடந்து போக, ஒரு தைரியத்தோட இருந்து கடந்து போக நாக வழிபாடு சிறப்பை தரும். நாகர் வழிபாடு, புற்றுக்கண் வழிபாடு, புற்றுக்கண் மாரியம்மன் வழிபாடு, அதே மாதிரி கோவில் கும்பாபிஷேகங்களில் பங்கெடுப்பதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டரை வருடத்துக்கு பொதுவான பலன் அவரவர் தசாபுத்தி காலங்களுக்கு தகுந்தது போல எல்லா விஷயங்களும் பின்ன வந்து சேரும். அதுக்கு அதுக்கு அனுசரிச்ச மாதிரி. அப்போ உங்களுடைய இந்த வாய்ப்புகளை கரெக்டா சரிவர பயன்படுத்தி இந்த நாகதேவி வழிபாட்டை எல்லாம் கரெக்ட் கரெக்டா சரியா செஞ்சு உங்களுடைய பலனை அனுபவிங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.